இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம கடைசியில நம்ம மல்லியை இந்த வீட்டை விட்டு வந்து போயினா அடிச்சு துரத்துறாங்க. உண்மையிலேயே வந்து போயினா இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து போயினா நம்ம மல்லியை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு துரத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து போயினா மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே நடக்குது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்த இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்துட்டு இந்த மல்லியையும் இந்த அன்னக்காவடி அந்த அன்னபூர்ணி ரெண்டு பேரையும் வந்து போயினா இங்க நம்ம விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு இந்த மல்லியை விரட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இல்லாத நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டிட்டு இருக்காங்க. உனக்கும் என் மாமாவுக்கும் என்னதான் பிரச்சனை, ஒழுங்கு மரியாதையாக இந்த பத்திரத்தில் சைன் போட்டு கொடுத்துட்டு நீ கிளம்பிட்டேரு அப்படின்ற மாதிரி சொல்லி ரஞ்சிதா பயங்கர கோவப்பட்டு இந்த மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கழுத்தை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தள்ளிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர கோவத்தில் இந்த ரஞ்சிதா இருந்துட்டு இருக்கா. ஏன்னா அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் தாங்கிக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் காட்டிட்டு இருக்கா. என்ன நடந்தாலும் சரி பெரியம்மா, நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். மல்லி எங்கேயே விட்டு வச்சேன் அப்படின்னா வேலைக்காகாது. விஜய் மாமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் மல்லியை பற்றி எதை சொன்னாலுமே கூட அவர் நம்புறாரோ இல்லையோ, ஆனால் கோவப்பட மாட்டேங்கிறாரு. மல்லியை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை பற்றி கேட்க மாட்டேங்கிறாரு. அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு விஷயம் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது. அப்போது அன்னைக்கு நைட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ந அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடுவில் என்னமோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா நம்ப ஆரம்பிச்சாரா. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மாமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அவ பக்கம் வந்து சாய ஆரம்பிச்சிருவா. இதுக்கு மேலேயும் நம்ம விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இப்போது இந்த ரஞ்சிதா இருந்துட்டு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டாக வீட்டை விட்டு துரத்துறாங்க. ஆனால் சரியான நேரத்தில் நம்ம விஜய் மாஸ் என்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவை வந்து போட்டு பொழந்து கட்டுறாரு விஜய். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நீ இருக்காத, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ. மல்லியை துரத்துறதுக்கு நீ யார் முதல்ல? மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மருமக, என்னோட பொண்டாட்டி, என்னோட சொந்த பொண்டாட்டி, வெண்பாவுக்கு அம்மா, இந்த சொத்து எல்லாத்துக்குமே அதிபதி. அவ இங்கே யார் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரோ அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கணும். மல்லி இப்போ சொல்லு, இவ வந்து இப்போ இங்கே இருக்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவை கை காட்டி கேட்க ஆரம்பிச்சாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்துட்டு சார் விடுங்க சார், அவன் வந்து இப்போ இருந்துட்டு போக போறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அமைதியாக விட்டுறாங்க. ஆனால் நம்ம விஜய்க்கு என்ன வந்து இப்போ என்ன ஞானோதயம் வந்துச்சு நம்ம மல்லி மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு நடந்தது தான். அன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு மட்டும் தான் தெரியும். அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி அவரை அவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா போக போக வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடந்தது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருந்துட்டு இத்தனை நாளாக நம்ம மல்லியை எதுக்கு எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா திட்டிகிட்டே இருப்பார் இல்லையா. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த திட்டுறது எல்லாத்தையுமே விட்டுட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக இருந்துட்டு இருக்காரு. அதுவும் நம்ம மல்லிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்போது அந்த ரஞ்சிதா கூட சண்டை போட்டது, ரஞ்சிதாவை கேள்வி கேட்டது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. இப்படியே போக போக அவங்க ரெண்டு பேரும் ராசி ஆயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அன்னபூர்ணியோட வேலை முடிஞ்சிடும், அவங்க கிளம்பி போயிடுவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.